அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். இந்த ஆடியோ பதிவில் ஒரு அஞ்சனமை தயாரிக்கும் முறையை சொல்லித் தரப்போகின்றேன். இந்த அஞ்சனமை உங்கள் குலதெய்வத்தின் சக்தியை உங்கள் வீட்டிற்கு வரவழைக்கும் அற்புதமான அஞ்சனமை, குலதெய்வ ஆகர்ஷண அஞ்சனமை. இந்த அஞ்சனமையை அனைவரும் தயார் செய்து தொடர்ந்து நீங்க பயன்படுத்திட்டு வாங்க. குலதெய்வ சாபம், குலதெய்வ கோபம் அனைத்தும் குறைந்து காரிய தடைகள் நீங்கி உங்கள் குடும்பத்தில் நடக்க வேண்டிய மங்கள காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்கும். குடும்பம் வாழையடி வாழையாக முன்னேறும். அற்புதமான அஞ்சனமை. அஞ்சனமை தயாரிப்புக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். நமது ஆனந்த ஒளி மந்திரபீடம் இப்பொழுது பல வகையான அஞ்சனமைகளை தயார் பண்ணி மக்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மூலிகைகளை கொண்டு அதற்குண்டான மந்திரங்களை ஜெபம் செய்து அஞ்சனமைகளை தந்துட்டு இருக்கோம். இந்த அஞ்சனமைகளை உங்களுக்கு எந்த அஞ்சனமை தேவைனாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க, அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். அதே போல் மாந்திரீக வித்தையை 21 நாளில் கற்றுத்தரும் அற்புதமான ஒரு மாந்திரிக கலையை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். பௌர்ணமி அன்று சூரியன் மறைந்த பிறகு கருமஞ்சள் செடி, இந்த கருமஞ்சள் செடிக்கு முறையாக காப்பு கட்டி மூலிகை சாபம் நீக்கி எடுக்க வேண்டும். எப்படி காப்பு கட்டணும், எப்படி சாபம் நீக்கணும்னு ஏற்கனவே நம்ம ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் சேனல்ல விளக்கம் கொடுத்திருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். அந்த முறைப்படி தான் நீங்க காப்பு கட்டி எடுக்கணும். கருமஞ்சள் செடிக்கு செடி முழுவதையும் எடுத்து நன்றாக வெயிலில் 3 நாட்களுக்கு உலர்த்துங்கள். நல்ல 3 நாளுக்கு வெயில காயட்டும். அதன் பிறகு ஒரு புது மண் சட்டி வாங்கி அந்த செடியை அதுக்குள்ள போட்டு அதோட ஜவ்வாது, அத்தர், அது எந்த அத்தரா இருந்தாலும் பரவாயில்ல, அரகஜா, புனுகு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இது எல்லாமே அந்த மண் சட்டியில கொஞ்சம் கொஞ்சம் போடணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டீங்கன்னா போதும். ஜவ்வாது, அத்தர், அரகஜா, புனுகு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி இது எல்லாத்தையும் போட்டு இது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்தி போட்டு அந்த பச்சை கற்பூரத்தை பற்ற வைத்தால் அந்த பச்சை கற்பூரம் எரியும் பொழுது நீங்கள் அந்த சட்டிக்குள்ள போட்ட எல்லா பொருளும் மற்றும் அந்த மூலிகை செடியும் சேர்ந்து எரியும். நல்லா எரிஞ்சு அது கரியான பிறகு அதை ஒரு டப்பால சேகரிச்சுக்கோங்க. டப்பால சேகரிச்சுட்டு ஒரு அமாவாசை நாள்ல சூரியன் மறைந்த பிறகு அந்த இருள் சூழல்ல, அதாவது சூரியன் மறைந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மையரைக்கிற கல்லை எடுத்து அதுல அந்த பொடி எரிச்சிங்க இல்லையா, அந்த பொடியை போட்டு சித்தாமணக்கு எண்ணெய் அப்படின்னு நாட்டு மருந்து கடைகளை கேளுங்க. சித்தாமணக்கு எண்ணெய் விட்டு அதை நல்லா மை மாதிரி நைஸா அரைச்சிக்கணும். குறைந்தபட்சம் நீங்க 1 மணி நேரத்துக்கு மேல அரைக்கணும். அப்பதான் அது நல்லா மை மாதிரி ஆகும். நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி அதை ஒரு சில்வர் டப்பால சேகரிச்சு உங்க வீட்டு பூஜை அறையில வாழை இலை விரித்து அந்த வாழை இலைக்கு மேல கொஞ்சம் மஞ்சத்தூள் பரப்பி அந்த மஞ்சத்தூள் மேல இந்த சில்வர் டப்பாவை, அதை மை சேகரிச்சிங்களா அந்த சில்வர் டப்பாவை வைத்து தேங்காய் பழம்லாம் வச்சு தூபதீபம் காட்டிட்டு உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரத்தை 1008 முறை சொல்லி முதல்ல பூஜை பண்ணுங்க. அந்த மை டப்பாக்கு பூக்கள் போட்டு எந்த விநாயகர் மந்திரம் தெரிஞ்சாலும் சரி, எதுவுமே தெரியலையா ஓம் விநாயகா போற்றிவோம் அப்படிங்கிற மந்திரத்தை 1008 முறை சொல்லி அந்த அஞ்சனத்துக்கு உயிர் கொடுங்க. எத்தனை நாளைக்கு உயிர் கொடுக்கணும் தெரியுமா? 11 நாட்களுக்கு உயிர் கொடுங்க. 11 நாட்கள் கொடுக்கலாம், அல்லது 27 நாட்கள் கொடுக்கலாம், அல்லது 54 நாட்கள். நீங்க உயிர் கொடுக்க கொடுக்க மந்திரம் சொல்ல சொல்ல சக்தி அதிகமாகும். அமாவாசை அன்னைக்கு அதை அரைச்சி அன்னைக்கு பூஜையை முடிச்சிருங்க. மறுநாள்ல இருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்யலாம், அல்லது மாலை நேரத்துல, ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரம் மட்டும் மந்திரத்தை 1008 முறை சொல்லுங்க. விநாயகர் பெருமான் மந்திரத்தை தினமும் சொல்லி ஒரு 11 நாளைக்கு உயிர் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா சொல்றேன், இந்த அஞ்சனமை அவ்வளவு அற்புதமா வேலை செய்யும். குலதெய்வமே தெரியாதவங்க கூட இந்த அஞ்சனமையை பயன்படுத்துங்க. குலதெய்வ சாபம், குலதெய்வ கட்டு எல்லாம் சரியா போயிடும். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இந்த அஞ்சன மையை தொடர்ந்து நீங்க பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்க குலதெய்வமே உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும், நான் தான் குலதெய்வம் அப்படின்னு. அது ஏதாவது ஒரு ரூபத்துல வரும். சரியா? இந்த அஞ்சனமை குலதெய்வ வசிய ஆகர்ஷண அஞ்சனமை அப்படின்னு சொல்லுவாங்க. தயார் பண்ணிக்கோங்க. எந்த அஞ்சனமை தயார் பண்ணாலும் முழு பக்தியோடு நீங்கள் தயார் பண்ணுங்க. மூலிகைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. முறையா காப்பு கட்டி எடுத்து நீங்க பயன்படுத்துனீங்கன்னா இந்த மூலிகைகள் நீங்கள் நினைத்த காரியத்தை நடத்தி தரும். இந்த உருமாந்திரி சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய அஞ்சனமை முறைகள், எந்திர முறைகளை உங்களுக்காக சொல்ல போறேன். நிறைய ஆகர்ஷண பூஜைகளை உங்களுக்கு சொல்ல போறேன். சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலோட தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். உங்க குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்யப்படும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வனை கோளாறுகள், காத்து கருப்பு மற்றும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, கந்திருஷ்டி இதிலிருந்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கவே மாட்டேங்குது, துர்மரணம் நடந்துகிட்டே இருக்கு, எந்த பிரச்சனை இருந்தாலும் வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. கால் பண்ண வேண்டாம், அன்பு கூர்ந்து வாட்ஸ்அப்ல தொடர்பு கொள்ளுங்க. அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவுல சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.